கழுகுக்கு மூக்கு ஏற்ற மாதிரி இப்பதான் டீ போட்டு குடிக்கிறதுக்குன்னு கொண்டு வந்தேன். அதுக்குள்ளே தூங்கிட்டு கிடந்தவியே எந்திரிச்சு வந்தாச்சு. அதையே எந்திரிச்சு வந்தவங்கிறதுக்காக அவளுக்கு டீலெல்லாம் பங்கு கொடுக்க முடியாது, ஒளிச்சு வச்சிட வேண்டியதான்.
மருமோளே, மணி என்ன ஆகுது?
நான் என்ன கடிகாரத்தை கழுத்தில் கட்டிக்கிட்டா தெரியும்?
கையில் ஃபோன் வச்சிருப்பாளா, அதை பார்த்து சொல்ல வேண்டியதானே?
ஃபோன் வேணா நான் கையில் கொண்டு வரல, அது ரூமில் தான் இருக்கு.
உன் கையில் ஃபோன் இல்லைன்னா என்ன, அதான் பெரிய கடிகாரமாக வாங்கி தொங்க போட்டிருக்கோம்ல, அதில் மணி என்னன்னு பார்த்து சொல்ல வேண்டியதானே?
ஏன் நீங்கள் பார்த்தா என்ன குறைஞ்ச போயிருவிய?
அது வேற ஒன்றும் இல்லை மருமோளே, இவ்வளோ நேரம் தூங்கிட்டேன்னா கண்ணெல்லாம் கரிச்சு கிடக்குது, பார்க்கறதுக்கு சரியா தெரியாது. அதான் உன்னைய பார்த்து சொல்ல சொன்னேன்.
இப்போ மணி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ராக்கெட்டை விட போறியே?
நான் சின்ன பிள்ளையா இருக்கச்சுல எங்கள் ஐயா எனக்கு ராக்கெட்டு செஞ்சு தருவாவ, அதையே விட தெரியாது. இப்போமா நான் ராக்கெட்டை விட போகிறேன்.
வேற எதுக்கு இப்போ மணி என்னன்னு கேட்டுட்டு இருக்கியே? கூட கொஞ்சம் நேரம் படுத்து தூங்க வேண்டியது தானே?
நாலு மணிக்கு காணோம், என்னைய அண்ணன் வர சொன்னான், அதான் கேட்டேன்.
நாலு மணிக்கு வர சொன்னவ நாலு மணி இனிமே நாளைக்கு வரும். அப்போ போய் அவியில பாருங்க.
நாளைக்கு நாலு மணி வருமா? அப்போ இப்போ மணி என்ன ஆகுது?
ஆறு மணி ஆக போகுது.
ஆறு மணி ஆகுதா? அச்சோ, ரொம்ப நேரமாக கிடந்து தூங்கிட்டேனே. இப்போ பைய அவளை பார்க்கணுன்னு போன அவள் கோச்சிடுவாளே. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல.
அவையே ஏன் சோவனா நீங்கள் அங்கே போக வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கே அங்கனே லாந்திட்டு அப்புறமா போய் மறுபடியும் படுத்துக்கிடுங்க.
அச்சோ மருமவளே, ஆறு மணிக்கெல்லாம் படுக்கிறது குடும்பத்துக்கு ஆகாது.
அது எனக்கும் தெரியும். இப்போ ஆறு மணி ஆயாச்சு, கொஞ்ச நேரம் லாந்திட்டு போய் படுங்க.
அவ என்னைய யாசுனா கூட பரவாயில்ல, நான் போய் அவளை பார்த்துட்டே வந்துருந்தேன்.
சரி போங்க. அதுக்கு முன்னாடி ராத்திரிக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லிருங்க.
ராத்திரி சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி செஞ்சிருவோம்.
நேற்றுக்கு காலையில சப்பாத்தி உழுங்கிட்டு செமிக்கல செமிக்கலன்னு தெரிஞ்சிய, இன்னைக்கு வேற சப்பாத்தி உழுங்க போறிய? சப்பாத்தி ஒன்றும் வேண்டாம்.
சரி, அப்போ இட்லியே செஞ்சிருவோம்.
இட்லியே உங்களுக்கு வேணும், அது எதுக்கு கஷ்டப்பட்டு செய்யணும்? காலையில செஞ்சது ஃப்ரிட்ஜுக்குள்ள தான் இருக்கு, அதை எடுத்து உங்களுக்கு சூடு பண்ணி தந்துடுறேன்.
மருமவளே, காலையில் செஞ்சது கல் போல இருந்துச்சு, அது எனக்கு வேண்டாம், ஆப்பம் செஞ்சிருவோம்.
ராத்திரி ஆப்பத்தை தின்னுட்டு ஏப்பம் விட்டுட்டு தெரியதுக்கா? ஆப்பம் ஒன்றும் வேண்டாம்.
அப்போ ராத்திரிக்கு என்ன சாப்பிடலாம் மருமவளே?
உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, அதையே நைட்டு எல்லாரும் சாப்பிடுவோம்.
பூரி வேணும்னு கேட்டால் மட்டும் திங்கிறது கூட்டுருவியோ?
திங்க வேண்டியதானே, யாரு கையை பிடிச்சி வச்சிருக்கா? ஏற்கனவே உடம்புல எக்கச்சக்க கொழுப்பேறி போய் இருக்குது. எனக்கு என்ன வந்துச்சு இதுல பூரிய முழுங்கிட்டு நெஞ்சு வலிக்குன்னு ஆஸ்பத்திரியில போய் கிடக்க வேண்டியதான்.
பூரி திங்கிறதுக்கு ருசியாக இருக்கும், அது என்ன போய் தான் கேட்டேன். ஹார்ட் அட்டாக் வரணுன்னு பயம் கட்டுதா, அதனால பூரி வேண்டாம். எண்ணெயை தடவுனாப்புல தோசையை செஞ்சு திங்க வேண்டியதான்.
அப்போ ராத்திரிக்கு மூணு நேரம் தோசையே திம்போம். தோசைக்கு என்ன சட்னி சாப்பிட்டா நல்லா இருக்கத்த?
எதுக்கு சட்னியை கஷ்டப்பட்டு வச்சிட்டு கிடக்கணும்? அதுக்கு தான் காலையில் வச்ச சாம்பார் இருக்குதுல்ல, அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுவோம்.
சாம்பார் புளிச்சிருக்காத்த, எனக்கெல்லாம் வேண்டாம்.
உனக்கு வேண்டானா விடு. கஷ்டப்பட்டு வச்ச சாம்பாரை தூர ஊற்ற என்னால் முடியாது. நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிடுதேன். ராத்திரிக்கு தோசையை சாப்பிடலான்னு சொல்லிட்டேன்ல, இப்போ நான் அவளை பார்க்க போகலாமா?
சரி அத்தை, போயிட்டு வாங்க. வர மச்சில மறக்காம தோசையை வாங்கிட்டு வந்துருங்க.
என்னது, தோசை வாங்கிட்டு வரணுமா? எங்கேருந்து வாங்கிட்டு வரணும்?
ஹோட்டல்ல இருந்தா வாங்கிட்டு வரணும். அப்புறம் அத்தை, தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு தக்காளி சட்னியும் மறக்காம வாங்கிட்டு வந்துருங்க.
தக்காளி சட்னிலாம் வேண்டாம் மருமகளே. தக்காளி சட்னி கேட்டானைக்கு கூட ஒரு பத்து ரூபாயே கேட்பான்.
தக்காளி விலை குறைஞ்சி போச்சு அத்தை, நல்லா தக்காளி சட்னிக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா பைசா கேட்க மாட்டாவ.
நானும் சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு கேட்டோன்னே நீ தான் செஞ்சு தர போறியோன்னு நினச்சேன்.
என்னது, நான் செஞ்சு தர போறேன்னு நினச்சியல? காலையில ஆசை ஆசையா இட்லி செஞ்சு தந்ததுக்கு என்ன சொன்னியே? கல் மாதிரி இருக்குன்னு சொன்னீல்ல, வேற உங்களுக்கு நான் செஞ்சு தருவேனா?
சரி, நான் அன்னத்தை பார்த்துட்டு வர பாதையில் தோசையை வாங்கிட்டு வந்துடுறேன்.
எதே மறந்துடாம தக்காளி சட்னியும் சாயந்தரம் வாங்கிட்டு வந்துருங்க.
நான் மறந்துடாம வாங்கிட்டு வந்துடுறேன். நீ மறந்துடாம மறைச்சி வச்சிருக்க டீயை குடிச்சிரு.
அச்சோச்சோ, கஷ்டப்பட்டு டீயை போட்டு வந்தேன், மறந்து போயிட்டேனே. இந்த மாமியார் வேற இந்த டீக்கு கண்ணை போட்டுட்டு போயிருக்கு. இந்த டீ வேற நல்லா ஆறி இருக்கும். இதெங்க குடிக்க, இதை என்ன தூர ஊற்ற வேண்டியதான். என்ன பண்ண, சும்மையே பெரியவே சொல்லியிருக்காவ, எடுத்து வச்சிருந்தாலும் கொடுத்து வச்சிருக்கணும்னு. இந்த பழமொழி உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுன்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க.